Taste Daily. Taste the Daily.
Veeraramapandian, என்னன்னா இன்றைக்கு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் edappadi k palaniswami செய்தியாளர்களை சந்திச்சு நிறைய விஷயங்கள் பற்றி விளக்கங்கள் கொடுத்தார். கடந்த சில தினங்களாகவே அவர் டெல்லிக்கு போயிட்டு வந்த அந்த பயணங்கள் தான் ஊடக உலகில் சமூக வலைதளங்கள் முழுக்க மிகப்பெரிய பேசுபொருளா மாறி போயிருச்சு. என்ன நடந்தது, என்ன விளக்கம், அதை கொஞ்சம் முன்னாடி சொல்லிருங்க.
நிச்சயமா சார். அதாவது ஒரு ஒட்டுமொத்தமாக பொதுவாகவே மீடியாவினுடைய தர்மம் என்பது தலைவர்களை அவர்கள் அசௌகரியமாக இருக்கிற நேரங்களில் புகைப்படம் எடுத்து பொதுவெளியில் தரக்கூடாது என்பது ஒரு அடிப்படையான வியதி.
ம்
ஒரு முகத்தை துடைப்பது, இல்லை தலையை சரி செய்வது, இதெல்லாம் எல்லா மனிதர்களுக்கும் இயற்கையாக பண்ணக்கூடிய விஷயங்கள்.
ம்
அதை எடுத்து அரசியல் செய்துதான் பிழப்பு நடத்த வேண்டும் என்று கட்சிகள் நினைக்கலாம்.
ம்
ஆனால் அதை செய்தியாக்கி அதில் பிழைப்பு நடத்த வேண்டும் என்று மீடியாக்கள் நினைத்தால் நீங்கள் அது நான்காவது தூண் என்று சொல்லிக்கொள்வதில் அர்த்தமில்லை ஒன்று. ஆனால் உங்களை எத்தனை நாகரீகமான வார்த்தைகளில் எதிர்க்கட்சி தலைவர் உங்களுடைய தவறை சுட்டி காட்டியிருக்கிறாருங்கிறதுலேருந்து அவருடைய மனமும் அவருடைய தன்மையும் அவருடைய லீடர்ஷிப் கெப்பாசிட்டியும் இன்றைக்கு உலகத்துக்கு சொல்லியிருக்கிறார்.
ம்
இதே இது திமுகவாக இருந்து அவங்கள என்னெல்லாம் கேட்டிருக்காங்க?
ம்
ரெட் லைட் மீடியான்னு சொல்லியிருக்காங்களா?
ம் ம் வார்த்தை வார்த்தை.
விபச்சார ஊடகம்னு சொல்லியிருக்காங்களா? இல்லை, நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு நான் சொல்ல வராது. அவங்க சொன்னதை சொல்லலாம் சார்.
இல்லை, அவங்க சொல்லு போறாங்க, அதை மறுபடியும் இது ஒரு பொது வெளியில ஏன் மறுபடியும்?
இல்லை, நான் எதுக்கு சொல்றேன்னா, அப்படிப்பட்டவர்களுக்கு அதாவது ஒரு ஏழை விவசாயி ஒரு முதலமைச்சராக ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக சென்று வருகிற இந்த நிகழ்வில் இப்படி ஒரு செய்தியை கொண்டு வருவதன் மூலம் அதான் மீடியாவுக்கு என்ன லாபம்னு நான் கேட்குறேன். அப்போ மீடியாக்கள் அரசியல் கட்சியால் அழுத்தப்பட்டிருக்கிறது, தூண்டப்பட்டிருக்கிறது. அதை செய்வது யாருன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் தெரியும். ஒரு மாநிலத்தில் கருத்துரிமை, சுதந்திரம், பகுத்தறிவு, சமூக நீதி இது எல்லாம் பேசிட்டு இது சம்பந்தமாக எந்த செயலும் செய்தியும் நடக்காத ஒரு மாநிலம் அப்படின்னா தமிழ்நாடு, இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாடு. இதுல ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, இந்த ஒரு செய்தியை, அதாவது எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவர்களை விமர்சித்தே ஒரு செய்தி சேனலும் ஒரு செய்தியும் தமிழ் ஓடிக்கிட்டு இருக்குன்னா தமிழ்நாட்டில் மட்டும்தான்.
எனக்கு ஒரு சந்தேகம், இதை முதல்ல தெளிவுபடுத்திருங்க.
ம் ம்
எதிர்கட்சிகளை விமர்சிக்கிறதும் எதிர்கட்சிகள் மேல ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதுனால ஊடகங்கள் மேல உங்களுக்கு இவ்வளவு கோபமா, இல்ல திமுகவுக்கு ஆதரவா இருக்கிறாங்கிறதால இவ்வளவு கோபமா?
இரண்டுமே அதில் ஒன்று பத்திரிகையினுடைய தார்மீகமான அந்த கடமை மீறப்படுகிறது இதை செய்கிறதன் மூலம்.
ம்
இன்னொன்று, திமுகவுக்கு ஆதரவாக போய் இருப்பதற்கு நீங்கள் ஏன் பத்திரிகைன்னு சொல்லியிருக்கணும்?
ம்
திமுகவினுடைய ஊடக பிரிவுன்னு இருந்துடலாமே.
இல்ல, ஏன் ஒட்டுமொத்தமா எல்லா ஊடகங்களையும் நம்ம வந்து அப்படி சொல்லிட முடியாது இல்லையா?
இல்லை, நான் எல்லாரையும் சொல்லலை சார். பட் இல்லை, நான் எல்லாரையும் சொல்லலை. யார் யார் இந்த செய்தியை ஒளிபரப்பினீர்களோ உங்களுக்கு எதற்கு மீடியா என்கின்ற பெயர், இந்த சேனல் என்கின்ற பெயர், நீங்கள் திமுகவின் ஐடி விங்கன்னு வச்சுக்க வேண்டியதானேன்னு சொல்கிறேன் சார்.
ம் ம் இல்லை, உங்களுக்கு கோபம் இருக்கலாம், அது உங்களுடைய தரப்பு நியாயம்தான், நான் எதுவுமே சொல்லவே இல்லை.
ஆ,
ஏன்னா இன்னைக்கு உங்களுடைய பொதுச் செயலாளரே என்ன பண்ண முகத்தை தான் தொடச்ச அப்படிங்கிறதையெல்லாம் அவர் சொல்லிட்டாரு தான்.
இல்லை, அந்த இன்டர்வியூ பார்த்ததுனால தான் நானுமே இன்னைக்கு ரொம்ப சாஃப்டாக பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆனாலும் கூட ம் ம் ம்
ஒரு பொதுச் செயலாளரே அந்த விஷயத்திற்கு இயல்பாக முதல்ல அந்த இன்டர்வியூ வராமல் என்கிட்ட கேள்வி கேட்டிருந்தீங்கன்னா நேரம் இந்த வார்த்தைகள்லாம் தடித்திருக்கும், பயங்கரமாக பேசியிருக்கலாம்.
ம் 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 ம்
ஆனால் அதில் கூட எங்களுக்கு அவர் ஒரு இன்டர்வியூ கொடுத்து நானே இதை இப்படி தான் ஹேண்டில் பண்ணுறேன், செய்பவர்கள் திமுக காரர்கள் என்ன வேண்டுமென்றாலும் செய்வார்கள், நம்முடைய தரத்தையும் தகுதியையும் நாம் இழந்து விடக்கூடாது என்கின்ற அடிப்படையில் அந்த இன்டர்வியூ அவர் கொடுத்துருக்கார்.
ம் ம் சார், இப்ப என்னன்னா பொதுவாகவே தமிழகத்துல ஊடகங்களுடைய குரல் நசுக்கப்படுது அப்படின்னு நம்ம பார்க்கணுமா, இல்ல ஊடகங்கள் வந்து திமுகவால பிரஷருக்கு உள்ளாக, அழுத்தத்துக்கு உள்ளாகிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறதா?
சார், ரெண்டு விஷயம் சார். திமுகவால் ஊடகங்கள் விலைக்கு வாங்கப்படுகிறதுன்னு கூட நான் சொல்லுவேன். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இது அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்தபோதும் சரி, எதிர்கட்சியாக இருந்தபோதும் சரி, ஒரு சிறிய உதாரணம், ஒரு டிபேட் பேனலிங்கில் நீங்கள் போய் பாருங்கள்.
ம்
இன்றைக்கு ஒரு டிபேட் நடக்குது, எல்லா சேனல் எடுத்து பாருங்கள். அதில் எங்கேயாவது ஒரு மீடியாவுக்கான சுதந்திரம், தார்மீகம் அல்லது ஒரு கருத்துக்கு எதிர்கருத்தும் மாற்று கருத்தும் எத்தனை விகிதத்தில் இருக்கிறதுன்னு பாருங்க சார்.
ம்
இங்கே திமுக எவ்வளவு பெரிய அளவில் ஊடுருவி இருக்கிறது, மீடியாவை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் என்னென்ன வகையில் அவர்களை சமாளிக்க வேண்டுமோ, அவர்களை தங்களுடைய கைப்பிடிக்குள் கொண்டு வரணும், அத்தனையும் செய்திருக்கிறதுன்னு அது தெரியுது
இல்ல ஒட்டுமொத்தமாவே அப்ப நீங்க வந்து மீடியால இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்டா இருக்கக்கூடிய எல்லாரையுமே நீங்க விமர்சிக்கிற மாதிரி எல்லாம் இருக்கு.
சார்.
அதை எப்படி அக்செப்ட் பண்ணிக்க முடியும்?
நான் மிக தெளிவாக நான் சொல்கிறேன். நான் இது போன்ற செய்திகளில் தங்களிடம் விலகி இருப்பவர்களையோ அல்லது இது என்னுடைய பத்திரிகை தர்மம் என்கின்ற அந்த தர்மத்திற்கு முற்றிலும் முரணானது, அல்லது தர்மம்னு கூட சொன்னால் கூட நீங்கள் பிஜேபி கூட்டணின்னு சொல்லுவாங்க, அந்த ஆப்ளிகேஷன் லயபிலிட்டி, உங்களுக்கு ஒரு செயலை செய்வதற்கு ஒரு நீங்களும் ஒரு கடமையோடு இருக்கணும்ல, அந்த கடமையை மீறியவர்களை குறித்து தான் நான் பேசுகிறேனே ஒழிய, நியாயமாக நடந்து கொள்பவர்கள், ஒரு வாதத்திற்கு எதிர்வாதத்தை கொடுக்கிறவர்கள், அனுமதிக்கிறவர்கள், அல்லது இது போன்று ஒரு தலைவரின் அசௌகரியமான நேரங்களில் எடுத்து வந்து செய்தியாக்குகிற கீழ்த்தரமான செயலை செய்யாதவர்களெல்லாம் நான் விமர்சிக்கல
ம் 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 இல்ல அதிமுகவை விமர்சிக்கிறதாலேயே ஊடகங்கள் கிட்ட கிரெடிபிலிட்டி இல்ல, நம்பகத்தன்மை போயிருச்சு அப்படிங்கிற விமர்சனத்தை நீங்க முன்வைக்கிறீங்களோ?
சார். 100% அது உண்மை சார். ஏன்னா அதிமுகவை எந்த விஷயத்தில் விமர்சித்தார்கள் அப்படின்னு எடுத்துக்கோங்க, எந்த நேரத்தில் விமர்சிக்கிறார்கள்.
ம் ம்
இந்த செய்தியை நீங்க சமூக வலைத்தளங்களில் ஒன்றரை நாள் வைத்திருப்பதன் மூலம் பாதிக்கப்பட்ட எத்தனையோ பாதிப்புக்குள்ளானவர்கள் தமிழகத்திலே தவித்துக் கொண்டிருக்கிறார்கள், தங்களுடைய குரல் வெளியே வரவில்லை என்று.
ம் ம் ம்
அல்லது இவ ஒரு பாசிட்டிவாக நடக்க வேண்டிய செயல்களை தடுத்திருக்காங்க சார். இந்த ஆட்சி அதிகாரத்தின் மூலம் பாதிக்கப்படுகிற மக்களை இது பொது வழிக்கே கொண்டு வர்றதில்லை சார்.
ஆனா ஊடகவியலாளர்களை பார்த்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது எங்களுடைய சுதந்திரம், கருத்து சுதந்திரம் தானே, ஊடகத்துக்கிட்ட இருக்கிற கருத்து சுதந்திரத்தை நீங்க நசுக்கிறீங்களே.
ஐயோ கருத்து இதுக்கு பெயர் கருத்து சுதந்திரம் என்றால் இதெல்லாம் வந்து சார் இந்த கேள்வி இதுவும் இந்த குறிப்பிட்ட இந்த நிகழ்வுக்கு கருத்து சுதந்திரம் என்று ஏதாவது ஒரு பத்திரிகையாளர் ஒரு மீடியாவை சேர்ந்தவர் சொன்னால் அவரை போன்ற ஒரு அதாவது பத்திரிகையில் இருப்பதற்கு அவர் தகுதியற்றவர்னு சொல்லலாம்.
ம் ம்
இந்த விஷயத்தில் என்ன சார் கருத்து சுதந்திரம் இருக்கிறது?
ம் ம்
நீங்க ஒரு முகத்தை துடைக்க மாட்டீங்களா? ஒரு இன்டர்வியூ, ஒரு பொதுவாக ஒரு சேனலில் இன்டர்வியூ பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னெல்லாம் டச்சப் பண்ணிக்கிறீங்களா?
ம்
அதெல்லாம் எடுத்து வந்து இவர் இதை போடுறார், இந்த க்ரீம் யூஸ் பண்ணுறாருன்னு யாராவது சொல்கிறாங்களா?
ம் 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 ம்
இல்லை உங்கள் கண்ணில் ஏதோ தூசிப்படுது, கார்படுது, ஏதோ இருக்கலாம். அது துடைப்பதெல்லாம் ஒரு செய்தியா சார்?
ம்
இல்லை அதன் மூலம் நீ அந்த செய்தியோட பின்புலத்தில்
சரி, ஏன் அந்த நெரட்டிவ் ஏன் செட் பண்ணப்படுதுன்னு நினைக்கிறீங்க? நீங்க தான் சொல்றீங்க இது வந்து வேணும்னே இந்த பிம்பத்தை கட்டமைக்கிறாங்கன்னா எதற்காக இந்த பிம்பத்தை அவங்க கட்டமைக்கணும்?
சார் நிச்சயமா நிச்சயமா இருக்காங்க.
அதனால ஊடகங்களுக்கு என்ன லாபம்?
சார் ஊடகங்களுக்கு என்ன லாபம்னா தங்களுடைய எஜமானர்களுக்கு பார்த்தீங்களா நாங்கள் அவரை
மறுபடியும் நீங்க பாருங்க, மொத்தமா ஊடகங்களுக்கு எஜமானர்கள்னால நீங்க சொன்னீங்கன்னா
சார் இல்லை சார், ஊடகங்களில் இதை எந்த ஊடகம் இது போன்ற செய்தியை எங்கள் ஊடகத்தில் காண்பிக்க மாட்டோம்.
ம்
ஏனென்றால் இந்த செய்தி ஒரு தனி மனிதருடைய அசௌகரியம் சம்பந்தப்பட்டது, சௌகரியம் சம்பந்தப்பட்டது.
ம் ம் ம்
இதை செய்தியாக்கினால் என்னை விட மூடன் யாரும் இல்லை என்று யார் தவிர்த்திருக்கிறார்களோ அவர்களை நான் சொல்லவில்லை.
சுருக்கமா சுருக்கம். ம்
இல்லை, இதுவும் ஒரு செய்திதான் என்று யாரெல்லாம் எடுத்துக்கொண்டார்களோ அவர்களெல்லாம் இந்த விமர்சனத்துக்கு உட்பட வேண்டியவர்கள் சார்.
ம்
இதை வந்து செய்தியாக்கியதன் மூலம் அவர்களுடைய எஜமானர்களுக்கு ஒத்துழைத்திருக்கிறார்கள். என்ன சார், நீங்க 7.5% இடஒதுக்கீடை கொடுத்தார் எடப்பாடியார் அண்ணாவின் பிறந்த நாளில் சொல்லுங்க. அதே அண்ணாவின் பிறந்த நாள் என்ன சொல்லுறீங்க? முதலமைச்சர் பதவியேற்க போகிற வேளையிலும் தன்னுடைய மனைவியார் ராணி அம்மையாரை நீங்கள் அரசியல் நிகழ்ச்சிக்கு வரக்கூடாது, தயவு செய்து வீட்டிலே போயிருங்கள் என்று சொன்ன அண்ணாவின் பிறந்த நாளில் முப்பெரும் விழா என்று சொல்லிக்கொண்டு கரூரிலே மகன், அப்பா, பேரன், சகோதரி, அத்தை, மாமன் மகன், மச்சான் மகன் எல்லாரையும் வைத்து கொண்டாடிவிட்டு அண்ணாவின் பிறந்த நாளை கொண்டாடுகிறோம் என்று சொல்கிறார்களே, அது குறித்து எந்த ஊடகமாவது கேள்வி எழுப்பிச்சா?
ம் ம் சுருக்கமா. ம் ம்
கொள்கை வழியாக அண்ணாவை தூக்கி தூக்கி போட்டு பந்தாடி கொண்டு அண்ணாவுக்கு பிறந்த நாள் என்று சொல்லுகிறவர்களை நீங்கள் மாலை போட்டு மரியாதை செய்வீங்க. ஏன் அவர் அண்ணாவின் திமுக வேஷ்டி ஸ்டாலின் குறிப்பு இவ்வளவு மாசமா கட்டல, எந்த ஊடகமாவது கேள்வி கட்டிச்சா சார்?
ம்
ஏன் வேஷ்டி கட்ட முடியல ஸ்டாலினால? நான் சொல்றேன், கூட்டணி கட்சிகள்லாம் எங்க ஓட்டை வாங்கிட்டு எதுக்கு நீ திமுக வேட்டி கட்டுறேன்னு கேட்கறாங்க.
ம்
கட்ட முடியல. தன்னுடைய வேட்டியை, கட்சி வேட்டியை கட்ட முடியாத ஒரு கட்சி தலைவர் குறித்து கேள்வி கேட்க முடியல, முகத்தை துடைத்ததை செய்தியாக்கி இருக்கீங்க.
ம்
எதுதான் சார் இதை யாராவது கேட்டாங்களா கேள்வி?
புரியுது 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 புரியுது.
இந்த கேள்வியை உங்களுடைய முப்பெரும் விழா, கட்சி விழா, உங்க சொந்த விழா, ஏன் வேஷ்டி கட்ட முடியல?
உண்மையை உங்க ஆதங்கத்தை நான் புரிஞ்சுக்கிறேன். சுருக்கமா சுருக்கமா புரியுது. நாம பண்ணி தொடர்ந்து இதே மாதிரியே திமுகவினுடைய அழுத்தத்தினால ஒரு குறிப்பிட்ட கட்சியை வந்து அவங்க சாடுறதும் அவங்க மேல டீஃபேமிங் பண்றதும் தொடர்ந்து இந்த ஊடகங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா மக்கள் அதை எப்படி புரிஞ்சுக்குவாங்க?
மக்கள் யதார்த்தம் புரிஞ்சுடலாம் சார்.
ம்
இப்போது நேற்று அந்த செய்தியை அது போன்று வைரலாக பண்ணாங்கல்ல, அதனுடைய நோக்கம் என்ன?
ம் ம்
ஏதோ அதிமுகவுக்கும் அமித்ஷாவுடைய பிஜேபிக்கும் பயங்கரமான தள்ளு முள்ளு நெருக்கடி வந்து உள்ளே ஏதோ பயங்கரமான கலவரங்கள்லாம் நடந்து முகத்தை தொடச்சி வந்தார்.
ம் ம் ம்
இன்னைக்கு காலையில் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கார்.
ம்
தன்னை விமர்சித்தவர்களை கூட அழகான மொழியில் தமிழில் மிகத்தெரிப்பாக நான் வந்து ரெஸ்ட் ரூம் போனால் கூட உங்கள்கிட்ட சொல்லிட்டு சொன்னால் சொல்லுங்கள், அதை கூட சொல்கிறேங்கிற அளவுக்கு சொல்லிட்டார்ல, சொன்னார்ல.
ம் ரொம்ப கேஷுவலாக ஹேண்டில் பண்ணிருக்காரு, மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு அதை.
ஆமாம், அப்போ நீங்கள் அந்த அந்த நேரட்டிவ் செட் பண்ணீங்கல்ல, அதுக்கும் இன்றைக்கு இங்கே தமிழகத்தில் ஏதாவது பிரளயம் நடந்திருக்கா?
ம் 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 ம்
அதிமுக கட்சியில் ஏதாவது ஒன்று பெருசாக செங்கோட்டையன் அப்படி இப்படி ஏதாவது ஒன்று நடந்திருக்கா? ஒன்றும் இல்லையே.
ம் ம் ம்
அப்போ ஒன்றுமே இல்லாததை 1.5 நாட்களாக இப்படி பெருசாக தூக்கி வச்சிருப்பதனால திமுகவுக்கு ஒரு லாபம் வந்து அதன் மூலம் நீங்கள் தமிழகத்தில் ஒரு கட்சியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் முதல்ல இன்னையிலிருந்து பகுத்தறிவு, சமூக நீதி, நாங்கள் இதெல்லாம் நம்ப மாட்டோம், பொய் புரளி பேச மாட்டோம், இந்த மாதிரி விஷயங்களை விட்டுவிட்டு திமுகவை கலைத்து விட்டு செல்லுங்க.
சுருக்கம் சுருக்கம்.
அதுதான் நீங்கள் அண்ணாவுக்கு அண்ணாவின் பிறந்த நாளில் செய்கிற மிகப்பெரிய உபகாரமாக இருக்கும்.